இளைய வயதினர் திருமண தடைகளால் பாதிக்கப்பட்டு காதல் திருமணம் நடக்க முடியாமல் எல்லாமே கொஞ்சம் இழுபறியா இருக்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தை பேரு எதிர்பார்க்கிறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. எல்லாமே வந்து ஒரு இழுபறியா இருக்கு. ஒரு வேலையா இருக்கட்டும், எதுலேயுமே வந்து ஒரு சுமூகமான விஷயமே இல்லை, ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் நாளைக்கு என்ன நடக்குமோ நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற மாதிரி தான் வாழ்க்கை போகுதுங்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். இதே மாதிரி வயது முதலினர்கள் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள், அந்த டயபெட்டிஸு, தைராய்டு, அது மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். ஸோ பண விஷயத்துல நல்ல ப்ரோக்ரஸ் உண்டு, குடுக்கல் வாங்கல் விஷயத்துல நல்ல அமைப்பு உண்டு, அசட் வாங்க விஷயத்துல இருக்கு, மைண்டு கிளாரிட்டி ஆகும், எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். தொழிலதிபர்களாக இருந்தாலும் வேலையில் இருக்கிறவங்களுக்கா இருந்தாலும் நல்ல மாற்றம், ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து ஒரு நல்ல சூழ்நிலைக்கு மாறக்கூடிய அமைப்புகள். வணக்கம் தீபம் தமிழ் சேனல் நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2026 ஆங்கில புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்க போகிறது. சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையுமே மிகைப்படுத்தாமல், மூடநம்பிக்கைக்குள்ளே போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல், ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது, பெயர்ச்சி பெறும் பொழுது அந்தந்த ராசிக்கு எந்த மாதிரி ஒரு தாக்குதலான பொது பலன் இருக்க போகிறதுங்கிறது அந்த ஒளி தத்துவ அடிப்படையில் உங்களுடைய கர்ம பலன் எப்படி வந்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுக்க போகிறது அப்படிங்கிறத நாம அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான துல்லியமான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு 2026 ஜனவரி மாதம் பிறக்கும் பொழுதே பாருங்க, குரு வந்து ஆறாம் இடத்திலேயே தான் இருக்கிறார். குரு ஆறாம் இடத்திலிருந்து அதோட 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி ஏழரை நாட் சனி முடிந்து விட்டதுங்கிறது தெரியும் மகர ராசிக்கு. மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். அதே சமயத்தில் ராகு இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் இருக்கிறார். இதுதான் வந்து முதல் 5 மாசத்துக்கு இப்படி ஒரு அமைப்பு. ஜூன் முதல் வாரம் 2026 பாருங்க, குரு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அருமையான ஒரு பாவமாக ஏழாம் பாவத்தை வந்து ராசியை பார்க்கிறார். உச்ச குருவாக வந்து பார்க்கிறார். கடகத்துல குரு உச்சம் பெறுகிறார். கடகத்துல குரு வந்து ஜூன் 1ஆம் தேதி, அதாவது கிட்டத்தட்ட முதல் வாரம் 2026 மகர ராசியை பார்த்து நிறையா திருமண விஷயத்தில் தடைகள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பலன் கொடுக்குறார். வாழ்க்கையில் சோர்ந்து போனவங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆத்ம ஒளியை கொடுக்கிறார். ஸோ இது வந்து ஒரு அருமையான பலன். ஸோ முதல் 5 மாதம் ஒரு பலன், அடுத்த 7 மாதம் ஒரு பலனாக பிரித்து கூட இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு 2020, 21, 22 ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்ட மகர ராசிக்காரங்கள் இப்போ மீண்டு அதுலேருந்து மீண்டு கொஞ்சம் கிளாரிட்டியோட சில விஷயங்கள் ஜெயிக்கிறீங்க, சில விஷயங்கள் டிராகிங்காக இருக்குது, ஓரளவுக்கு ப்ரொசீட் ஆகிட்டு இருக்கீங்கிறதா உண்மை. இப்போ கடந்த ஒரு வருடமாக 2024 25 வாக்கில் பார்த்தீங்கன்னா 2025 முழுக்க குரு பாருங்க 6ஆம் இடத்துல இருந்து கைக்கு வந்தது எல்லாமே முதலீடுகளாக, சம்டைம்ஸ் சுப முதலீடுகளாக, சம்டைம்ஸ் தேவையற்ற முதலீடுகளாக, விரயங்களாக, கடன் கட்டுவதற்கும் வம்பு வழக்குகளுக்கும் உடல் உபாதைகளுக்கும் தேவையற்ற செலவுகளாக போயிட்டு இருந்தது. இது வந்து மே மாதம் வரைக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி அமைப்பு தான். ஏன்னா இப்போ 12ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற விரயஸ்தானத்தை குரு தன் வீட்டை தானே கனெக்ட் பண்ணும் பொழுது கையில எவ்வளவு சம்பாதிச்சாலும் சேமிக்க முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முதலீடாக செய்யலாம். நல்ல ஜாதகம், நல்ல டைம், நல்ல தசாபுத்திகள் போகும்பொழுது ஒரு சுப முதலீடாக செஞ்சு ஒரு அசெட் பண்ணலாம். ஒரு வீடு வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், ஸ்டாக்ஸ் இதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் குடுக்கல் வாங்கல நம்ம நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் மாட்டிக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற ஒரு நம்பி கொடுக்கறது, நண்பர்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். 2026 மே மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டு தான். ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பண விஷயத்துல வந்து ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம். உங்களுக்கு இவ்வளோ தூரம் கொஞ்சம் கையில் கண்ட்ரோல் இல்லாமல் பணம் செலவாயிட்டு இருந்த விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகும், கண்ட்ரோலுக்குள்ளே வரும். நம்ம என்னென்ன தவறாக பண்ணிட்டு இருந்தோம், எது எது வந்து தேவையற்ற செலவுகளாக பண்ணிட்டு இருந்தோம், என்ன இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நல்லா உங்களுக்கு ஜூன் மாதத்துலேருந்து தெரிய வரும் 2026. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இளைய வயதினர் திருமண தடைகளால் பாதிக்கப்பட்டு காதல் திருமணம் நடக்க முடியாமல் எல்லாமே கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தை பேரு எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. எல்லாமே வந்து ஒரு இழுபறியாக இருக்குது. ஒரு வேலையாக இருக்கட்டும், எதுலேயுமே வந்து ஒரு சுமூகமான விஷயமே இல்லை, ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் நாளைக்கு என்ன நடக்குமோ நாளானைக்கு என்ன நடக்குமோங்கிற மாதிரி தான் வாழ்க்கை போகுதுங்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். இதே மாதிரி வயது முதலினர்கள் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள், அந்த டயபெட்டிஸு, தைராய்டு, அது மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. ஸோ பண விஷயத்துல நல்ல ப்ரோக்ரஸ் உண்டு.
குடுக்கல் வாங்கல் விஷயத்துல நல்ல அமைப்பு உண்டு, அசட் வாங்க விஷயத்துல இருக்கு, மைண்டு கிளாரிட்டி ஆகும், எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். தொழிலதிபர்களாக இருந்தாலும் வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருந்தாலும் நல்ல மாற்றம், ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து ஒரு நல்ல சூழ்நிலைக்கு மாறக்கூடிய அமைப்புகள். இந்த உச்ச குருவின் பார்வை 3ஆம் இடம் ராசி 11ஆம் இடத்தை பார்ப்பதனால் இதுவரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரே அலைச்சலாக இருக்கோம், ஒரு இடத்துல இருக்க முடியல, பண விஷயத்துல நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, குடும்ப விஷயத்துல நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, உடல் உபாதைகளும் சரியில்லை, இது மாதிரி நம்மளை போட்டு படுத்து எடுக்குதுங்கிற மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருந்தவங்களுக்குலாம் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ள வந்து நாம நினைக்கிற மாதிரி வாழ்க்கையை செலுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக வருவதுதான் இந்த குரு பெயர்ச்சி. அதே சமயத்தில் ராகு 2ஆம் இடத்துலேருந்து குரு பார்வை இதுவரை பெற்றிருந்தவர் குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ராகுவின் பார்வை இருக்குது. அதனால என்ன ஆகும், கொஞ்சம் பணம் டைட்டாகவும் அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் அது ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்காகவும், அப்போ இருந்தால் நீங்கள் உண்மையிலேயே ரூபா தேவையான விஷயத்துக்கு மட்டும் செலவு பண்ணுறீங்க, அனாவசிய செலவுகளை குறைக்கிறீங்க, கடனை அடைப்பதற்கு என்ன வழின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது. வெளிநாடு வெளிமாநில பிராணங்கள் உண்டு. ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ப்ரொசீட் பண்ணக்கூடிய அமைப்புகள் நல்லா ஓரளவுக்கு ப்ராஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. ஸோ மகர ராசிக்கு முதல் 5 மாதங்கள் சுமாரான பலன்களும், அடுத்து வரக்கூடிய 7 மாதங்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த திட்டங்கள், நீங்கள் எந்த மாதிரி பிளான் போட்டீங்களோ, எது மாதிரி எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கக்கூடிய அமைப்பு, மைண்டு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு, மென்டல் ஸ்ட்ரென்த் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் நல்லாவே தெரிந்து முன்னேற்ற பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு ஜூன் 2026லேருந்து அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையில முன்னேறங்கள் வரக்கூடியதுக்கு வந்து ஒரு ஃபவுண்டேஷனான அடிப்படையான ஒரு அமைப்புகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொதுவான ஒரு கோச்சார அடிப்படையில் ராகு கேது சனி குருவை வைத்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஒழிய, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர்ல என்ன மாதிரி ஜாதகம் வருது, திருக்கணிதத்துல என்ன தசாபுக்தியில் போய் கொண்டிருக்கிறது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், எந்தெந்த 9 கிரகம் 12 கட்டத்துல 27 நட்சத்திரத்துல எப்படி படர்ந்து இருக்கிறார்கள், எப்படி விரிந்து அமைப்போட இருக்கிறார்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நீங்கள் இப்ப நம்ம பேசுன இந்த கோச்சார் அமைப்போட சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய 1 வருடம் 2 வருடம் லாங் டேர்ம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, எந்த நேரத்தில் எடுப்பது நல்லது, நமக்கு என்னென்ன பிராப்தங்கள் காத்திருக்கிறது, எந்தெந்த பிராப்தங்கள் நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும், உங்களுடைய லக்கி ஃபீல்டு என்ன, லக்கியான டைம்லைன்ஸ் என்ன, எப்போ நம்ம வேகமாக போகணும், எப்போ வந்து நம்ம அடக்கி வாசிக்கணும், எப்போ வேலை மாறலாம், எப்போ இருக்கிறதையே பொறுத்து இருந்துக்கலாம், எது மாதிரி விஷயங்கள் எப்போ நடக்கிற மாதிரி காமிக்குது, எந்த நேரத்தில் நம்ம அந்த மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற இளைய வயதினராக இருந்தாலும் சரி, முதியோராக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாப்பு, படிப்பு, ஹையர் ஸ்டடீஸ், எந்த ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களுடைய திட்டத்தை தீட்டி நீங்கள் செயல்பட்டுவேயானால் தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பண விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்மளுடைய பொட்டன்ஷியல் என்ன, நம்மளுடைய பிராப்தம் என்ன தெரிந்து அதை நோக்கி நம்ம திட்டங்களை தீட்டி அதில் செயல்படுத்துமேயானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.